கர்நாடக மாநிலம் Dharmasthala கோயிலுக்கு வந்திருந்த பெண்கள் சிலர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக அந்த கோயிலில் பணியாற்றி வந்த துப்புரவு தொழிலாளி ஒருவர் அப்ரூவராக மாறி சாட்சியமளித்து இருந்தார். தனது மனசாட்சி உறுத்துகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த செய்தி நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் குறித்த வழக்கில் அப்ரூவராக மாறியிருப்பவருக்கு ஆதரவாக வழக்கறிஞர் என். மஞ்சுநாத் வாதாடி வருகிறார். பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும் பின்னர் அவர்கள் புதைக்கப்பட்டதாகவும் அப்ரூவர் கூறியிருந்தார். தானே அந்த உடல்களை புதைத்து இருந்ததாகவும் தனக்கு கொடுத்த அழுத்தம் காரணமாக அவ்வாறு செய்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மாற்ற வேண்டும் என்று பல்வேறு தரப்புகளிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இதையடுத்து கர்நாடக முதல்வர் சித்தராமையா சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்தார். இந்த குழுவுக்கு பிரணாப் மொஹந்தி தலைமை தாங்குவார் என்று கூறப்பட்டு இருந்தது. சிறப்பு புலனாய்வு குழு தனது பணியை துவக்கியுள்ளது. இந்த நிலையில் சுமார் பதினைந்து இடங்களை அப்ரூவர் அடையாளம் காட்டியிருந்தார். இருப்பினும் முதல் மற்றும் இரண்டாவது இடங்களை தோண்டியதில் எந்த மனித எச்சங்களும் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. சுமார் எட்டு அடி ஆழம் வரை குழி தோண்டப்பட்டுள்ளது. அப்ரூவர் வழக்கறிஞர் என். மஞ்சுநாத், காவல்துறை, தடயவியல் குழுக்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து அதிகாரிகளும் சம்பவ இடத்தில் இருந்தனர். ஆனால் தோண்டப்பட்ட ஒரு இடத்தில் கிழிந்த சிவப்பு ஜாக்கெட், ஒரு பான் கார்டு மற்றும் இரண்டு ஏடிஎம் கார்டுகள் உள்ளிட்ட முக்கிய பொருட்கள் மீட்கப்பட்டதாக கூறி இரண்டு விரிவான செய்திக்குறிப்புகளை வழக்கறிஞர் என். மஞ்சுநாத் வெளியிட்டுள்ளார். இருப்பினும் இதுவரை அப்படி எதுவும் மீட்கவில்லை என்று சிறப்பு புலனாய்வு குழு வட்டாரங்கள் மறுத்துள்ளன. வழக்கறிஞர் என். மஞ்சுநாத் புதன்கிழமை வெளியிட்ட ஒரு அறிக்கையில், முதலாவது இடத்தில் தோண்டிய போது சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து அடி ஆழத்தில் இருந்து கிழிந்த சிவப்பு நிற ஜாக்கெட், பான் கார்டு மற்றும் ஏடிஎம் கார்டுகள் மீட்கப்பட்டது. இதை உறுதிப்படுத்தும் ஆதாரங்களை தாங்கள் கவனித்ததாக மஞ்சுநாத் குறிப்பிட்டுள்ளார். பத்து அடி ஆழம் வரை தோண்டி எடுக்க சிறப்பு புலனாய்வு குழு எடுத்த முடிவை மஞ்சுநாத் பாராட்டியுள்ளார். மீட்கப்பட்ட பொருள்களில் இரண்டு ஏடிஎம் அட்டைகளில் ஒன்று ஆண் பெயரையும் மற்றொன்று லட்சுமி என்ற பெண் பெயரையும் கொண்டவை. சிறப்பு புலனாய்வு குழுவின் தீவிரமும் கடுமையும் எங்களுக்கு நம்பிக்கையை தந்துள்ளது என்றும் மஞ்சுநாத் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மீதமுள்ள அவர்களது பணியில் நாங்கள் முழு நம்பிக்கை வைத்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கில் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு Dharmasthala த்தில் காணாமல் போனதாக கூறப்படும் மருத்துவ மாணவி அனன்யாவின் தாயார் சுஜாதா பிரதிநிதியாகவும் மஞ்சுநாத் வாதாடுகிறார். மஞ்சுநாத் வெளியிட்டிருக்கும் இரண்டாவது அறிக்கையில் சைட் நம்பர் ஒன்னில் இரண்டு உடல்கள், சைட் நம்பர் இரண்டில் இரண்டு, சைட் நம்பர் மூன்றில் இரண்டு, சைட் நம்பர் நான்கில் மற்றும் ஐந்தில் ஆறு, சைட் நம்பர் ஆறு, ஏழு மற்றும் எட்டில் மொத்தம் எட்டு உடல்கள் உள்ளன. சைட் நம்பர் ஒன்பதில் ஆறு முதல் ஏழு, சைட் நம்பர் பத்தில் மூணு, சைட் நம்பர் பதினொன்னில் ஏழு மற்றும் சைட் நம்பர் பனிரெண்டில் நான்கு முதல் ஐந்து உடல்கள் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். சைட் நம்பர் பதிமூன்றில் அதிக எண்ணிக்கையிலான உடல்கள் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அப்ரூவரின் கூற்றுப்படி அதிக உடல்கள் உள்ள இடம் தற்போது குறிக்கப்பட்ட பதிமூன்று இடங்களில் இல்லை என்றும் மஞ்சுநாத் கூறுகிறார். அவை தொலைவில் அமைந்திருப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அனன்யாவின் தாய் சுஜாதா கூறியுள்ள தகவலில், ஒவ்வொரு முறை தோண்டும் போதும் நான் கவனிப்பேன், என் இதயம் வலிக்கிறது. மேலும் சிறப்பு புலனாய்வு குழுவின் கடினமான பணி எவ்வளவு நேரம் எடுத்தாலும் அல்லது எவ்வளவு ஆழமாக தோண்டினாலும் உண்மையை வெளிக்கொண்டு வரும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இன்று மாலை ஐந்து முப்பது மணி வரை ஐந்து இடங்களில் சுமார் இருபது தொழிலாளர்கள் தோண்டியுள்ளனர். ஆனால் அவற்றில் எதிலும் எலும்புக்கூடு எச்சங்கள் கிடைக்கவில்லை என்று சிறப்பு புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. இதற்கிடையே சிறப்பு புலனாய்வு குழு தலைமை அதிகாரி மொகந்தியை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவந்துள்ளது. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.